குட்கா முறைகேடு தொடர்பான முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்கு விசாரணை மாற்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குட்கா முறைகேடு தொடர்பான முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்கு விசாரணை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வந்து அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து விற்கப்பட்டதாக புகாரில் டெல்லி சிபிஐ காவல்துறை வந்து வழக்கு பதிவு ஒன்று செய்திருந்தது. இதில் வந்து மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால் துறை அதிகாரி நவநீத கிருஷ்ண பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவகுமார் ஆகிய ஆறு பேர் மீது வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்த சிபிஐ இவர்களுக்கு எதிராக சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை ஒன்றையும் தாக்கல் செய்தது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் C Vijayabaskar, P V Ramana, முன்னாள் சென்னை காவல்துறையின் முன்னாள் ஆணையர் உள்ளிட்ட மத்திய மாநில அரசு உயர் அதிகாரிகளுக்கு எதிராகவும் கூடுதல் குற்றப்பத்திரிகை வந்து கடந்த மே மாதம் இந்த சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்ற நீதிபதி எழில் வளவன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் வந்து முன்னாள் மற்றும் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என உயர் அதிகாரிகள் என பல்வேறு தரப்பினரும் வழக்கில் இருப்பதாக விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டது. சென்னையில் உள்ள நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை அதன் காரணமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த உத்தரவை வந்து நீதிபதி இந்த வழக்கை வந்து சிபிஐ நீதிமன்றத்திலிருந்து எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திற்கு விசாரணையை மாற்றி ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த விசாரணையை வந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.